வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, பிஆர்டிஜிகே வாழியவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நமது போராட்டம் வெல்கவே, நமது போராட்டம் வெல்கவே. தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, தமிழக அரசே, தமிழக அரசு, அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து. ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. வாக்குறுதி அளித்துவிட்டு வாக்குறுதி அளித்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்தாமல் ஏமாற்றாதே, அமல்படுத்தாமல் ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. வாக்குறுதி அளித்துவிட்டு வாக்குறுதியை அளித்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் ஏமாற்றாதே, அமல்படுத்தாமல் ஏமாற்றாதே.
நேரடி நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் சென்னை மாவட்ட தலைவர் நா. சரவணன். நாங்கள் இன்று தமிழகம் முழுவதும் ஒருமித்த கருத்தோடு மாலை நேர ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளாவன: சம வேலைக்கு சம ஊதியம், தேர்தல் வாக்குறுதியில் அளித்தபடி சம வேலைக்கு சம ஊதியம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துதல், தற்பொழுது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள டாப்ஸ் எனப்படும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து அனைவருக்கும் சமமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல், மேல்நிலை கல்விக்கு தனி இயக்குநரகம் அமைத்தல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மாவட்ட தலைநகரங்களில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகங்களில் இன்று ஐந்தரை மணி முதல் ஏழு மணி வரை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கைகளை தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக அரசு சார்ந்த உயர் அதிகாரிகளும் உடனடியாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு பணியில் சேர்ந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்பு சேர்ந்த முதுகலை ஆசிரியர்களை விட மிக குறைந்த சம்பளம் பெற்று கொண்டிருக்கிறோம். கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக சிபிஎஸ் என்னும் அரக்கனின் கீழ் நாங்கள் மிகுந்த சிரமத்தோடு எங்கள் பணத்தை பிடித்து பென்ஷன் வழங்காததால் மிகுந்த மன வருத்தத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் கேட்டதெல்லாமும் எங்களுக்கு தமிழக முதல்வர் அவர்கள் உறுதியளித்தது எல்லாமும் பழைய ஓய்வூதிய திட்டம். எனவே எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக எந்தவித கண்டிஷனும் இல்லாமல் உடனடியாக அமல்படுத்த வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்பட வேண்டும். பேரறிஞர் அண்ணா காலத்தில் அதிலிருந்து வழங்கப்பட்டு வந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் திடீரென நிறுத்தப்பட்டதை உடனடியாக வழங்க வேண்டும். எங்களுக்கு மேல்நிலை கல்வி தனி இயக்குநரகம் உடனடியாக அமைக்கப்பட வேண்டும். மேலும் அரசு மருத்துவர்களுக்கு உள்ளது போல் த பணி பாதுகாப்பு சட்டத்தை அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் அரசு பள்ளி கல்வித்துறையில் வேலை செய்யும் அனைவருக்கும் உடனடியாக பணி பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றிட வேண்டும் உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாங்கள் தமிழகம் தழுவிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு கவனத்திற்கு கொண்டு செல்வது என்னவென்றால், எங்களுக்கு நாங்கள் மேற்கூறிய கோ கோரிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்றி எங்கள் அரசு ஊழியர்களின் ஆசிரியர்களின் இல்லங்களிலெல்லாம் ஒளியேற்றுமாறு மிக தாழ்மையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் புதிதாக எதுவும் கேட்கவில்லை. போன போன்ற ஆட்சி காலத்தில் இருந்த போராட்ட காலங்களில் தாங்கள் வந்து எங்கள் கரம் பற்றி நான் இது ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன், பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துவேன், சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்குவேன் என்று தாங்கள் கூறிய தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி ஒன்பது மற்றும் முன்னூற்றி பதினொன்று ஆகியவற்றை உடனடியாக நிறைவேற்றி கோரிதான் நாங்கள் தங்களிடம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் புதிதாக எதுவும் கேட்கவில்லை. தாங்கள் சொய் சொல்லும் அனைத்து பணிகளையும் பள்ளிகளில் தட்டாமல் தவறு தவறாமல் செய்து கொண்டுள்ளோம். எங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட சில பணிகளையும் தங்களோடு வேண்டுகோளுக்கிணங்க செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் இந்த கோரிக்கைகளை மட்டுமாவது இந்த தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக தாங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் நாங்கள் உங்கள் கவனத்தை ஈர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி முடிக்கிறோம். நன்றி.